Praise the Lord. Hallelujah. ஒரு சில ஊழியர்களை நான் பார்த்துருக்கிறேன். நாங்களாம் உங்களை மாதிரி இருக்கும் சின்ன வயசில் இருக்கும்போது அப்படி பண்ணோம் இப்படி பண்ணோம். ஓகே, இன்றைக்கி என்ன பண்ணுறீங்க? ஆண்டவர் தான் கேட்பார். ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் நான் ஆண்டவருக்குள்ளே வரும்போது, ஓகேப்பா இன்றைக்கி எப்படி இருக்கிறேன்? அன்றைக்கி இருந்த அன்பு இருக்குதா? அன்றைக்கி ஓடின மாதிரி நீ ஓட முடியுதா? கடவுளுக்காக நீ ஓடுறியா? தாகமாக ஓடுறியா? அதுதான் ஆண்டவர் கேட்க போகிறார். Praise the Lord. Hallelujah. Okay, see, ஆத்தும அறுவடை செய்து அதுக்குள்ள ரிவார்டும் மிக நம்ம நினச்சி பார்க்குறதுக்கு மேலான ஒரு ரிவார்டு. நாங்கள் ஒரு முறை துபாயில் என்னுடைய ஸ்பிரிச்சுவல் எல்டர் கூட ஒரு கவுன்சிலிங் கொடுத்துட்டு இருந்தோம். நான் ஜஸ்ட் டிரான்ஸ்லேட் பண்ணுறதுக்காக ஒரு பக்கத்தில் உட்காந்துருந்தேன். ஒரு வயதான ஒரு ஒரு பெண்மணி அங்கே வந்திருந்தாங்க. அந்த கவுன்சிலிங் ரொம்ப பாவப்பட்ட ஒரு பெண்மணி, ரொம்ப ஃபைனான்ஷியலாக கஷ்டப்பட்டு இருந்த ஒரு சகோதரி. அப்போ அவங்களுக்கு கவுன்சிலிங் கொடுத்துட்டே இருக்கும்போது ஜீசஸ் வந்து ஒரு பன்னிரெண்டு முத்துக்களை காமிச்சார். பயங்கர பிரகாசமான ஒரு கற்களை, முத்து கிடையாது, அது ஏதோ ஒரு மாணிக்க கல் மாதிரி ஒரு பயங்கர பிரகாசமான க கற்கள். அப்போ என்னுடைய ஸ்பிரிச்சுவல் எல்டர் கேட்டார், நீங்கள் ஏதோ ஒரு பயங்கர நிறைய தியா இதில் தான தர்மம்லாம் பண்ணுவீங்களா அப்படின்னு. அவங்க சிரித்தாங்க. ஏன்னா அவங்க அவங்களுக்கு அவங்க சாப்பாட்டுக்கு அவங்க கஷ்டப்பட்டு தான் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அப்படிலாம் என்கிட்ட அவ்வளோ பணம்லாம் கிடையாது பிரதர் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் யோசிச்சு யோசிச்சு பார்த்துட்டு மறுபடியும் ப்ரேயர் பண்ணிட்டு சொன்னார், நீங்கள் போய் ப்ரீச் பண்ணுவீங்களான்னு சொல்லி. அவங்க ப்ரீச்லாம் பண்ணுறது கிடையாது. ஆனால் அவங்க கடைக்கு யார் வந்தாலும் என்ன பண்ணுவாங்க, இயேசு கிறிஸ்துவை பற்றி சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. அவங்க ஒரு சின்ன பொட்டி கடை மாதிரி ஒரு கடையில் இருந்தாங்க. யார் வந்தாலும் பிஸ்னஸ் முடிஞ்ச உடனே இயேசு கிறிஸ்து பற்றி அறிவிப்பாங்க. அது இந்துவாக இருந்தாலும் சரி, முஸ்லீமாக இருந்தாலும் சரி, இந்த நாட்டு லோக்கல் பீப்புளாக இருந்தாலும் சரி, தைரியமாக பேசுவாங்க. அவங்க ஓ கொஞ்சம் ஓகேன்னு சொன்னால் நேராக சர்ச்சுக்கு வாங்கன்னு கூப்பிட்டு போயிட்டு, அவங்க அப்போ வந்து கேத்தலிக் தான், ஆனால் பக்கத்து சர்ச்சுக்கு போயிட்டு இருந்தாங்க. போயிட்டு பாஸ்டர் கிட்ட விட்டுருவாங்க, பாஸ்டர் நீங்கள் பேசுங்கன்னு சொல்லி. இப்படி பண்ணி பன்னெண்டு ஆத்மாக்களை அவங்க அவங்க மூலியமாக கடவுள் ரட்சித்திருக்கிறார். பன்னிரெண்டு ஆத்மாக்கள் இந்த மாதிரி அவங்களுக்கு பைபிள் சரியாக தெரியாது, ஆனால் இயேசு கிறிஸ்து பற்றி ஏதோ சொல்லி போய் கோயிலில் போய் விட்டதுனால அந்த ஆத்மாக்கள் ரட்சி ரட்சிக்கப்பட்டதுக்கு ஆண்டவர் யாரோடைய அக்கௌண்ட்டில் வச்சிருக்கிறாரு? இந்த அம்மாவுடைய அக்கௌண்ட்டில் வச்சிருக்கிறார். பன்னிரெண்டு பயங்கரமான விலையுயர்ந்த கற்கள். அப்போ கடவுள் காண்பித்தது என்னன்னா, அவங்களுடைய ஜீவ கிரீடத்தில் இந்த கற்கள் பொதிக்கப்படும். Praise the Lord. Hallelujah. சும்மா கிடையாது, நம்ம அதுக்காக ஓட வேண்டிய அவசியம் இல்லை. உண்மையிலே அன்பு செலுத்தணும்னா, கடவுள் மேல் நமக்கு அன்பு இருந்தது, பிறர் அன்பு இருந்ததுன்னா அதற்காக ஓடுவோம். ஆனால் நம்ம ஓடுகிற ஓட்டம் எதுவும் வீணாக போகாது.